ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் தான் உங்கள் maths mathan. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாரி இனிமேல் நம்ம ஒரு சீரீஸ் பண்ண போகிறோம். இந்த சீரீஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, தினமும் 5 கணிதம், தினமும் 5 கொஷினை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோ. அதில் வாங்க ஃபஸ்ட் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா நம்ம ரீசனிங்லேருந்து கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரோஸுன்றது 912822ன்னு கொடுத்துருக்காங்க. மைஸ்ன்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளுங்க. ROSE ரோஸ்ன்னு தானே கொடுத்துருக்காங்க. இதில் ஆரோட ஆப்போசிட் லெட்டர் என்ன? ஆரோட ஆப்போசிட் லெட்டர் பார்த்தீங்கன்னா ஐ. இதே மாதிரி எல்லோட ஆப்போசிட் லெட்டர், சாரி ஓவோட ஆப்போசிட் லெட்டர் பார்த்தீங்கன்னா எல். இதே மாதிரி எஸ்ஸோட ஆப்போசிட் லெட்டர் பார்த்தீங்கன்னா ஹச். இதே மாதிரி ஈயோட ஆப்போசிட் லெட்டர் பார்த்தீங்கன்னா வி. ஐன்றது எத்தனாவது பொசிஷனில் வரும்னா 9வது பொசிஷனில் வருங்க. ஓகேங்களா? 9வது பொசிஷனில் ஐ வரும். அதே மாதிரி எல்லுங்கிறது பார்த்தீங்கன்னா 7 ஆரம்பித்து 12வது பொசிஷனில் வரும். ஹச்ன்றது பார்த்தீங்கன்னா 8வது பொசிஷனில் வரும். வின்றது பார்த்தீங்கன்னா 22வது பொசிஷனாக வருங்க. அதாவது இதுதான் அதுக்கான லாஜிக். அதாவது ஆப்போசிட் லெட்டரோட பொசிஷன் வேல்யூ தான் நமக்கு இங்கே டீகோடிங்காக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? டீகோடிங்காக கொடுத்துருக்காங்க. 9 12 8 22. இதே லாஜிக்கை நம்ம மைஸ்க்கு யூஸ் பண்ணிடலாங்க. MICE. எம்முங்கிறது எம்முக்கு ஆப்போசிட் லெட்டர் பார்த்தீங்கன்னா என். அதே மாதிரி ஐக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆர். சிக்கு ஆப்போசிட் லெட்டர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் வருங்க. இதே மாதிரி இக்கு ஆப்போசிட் லெட்டர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா வி வருங்க. என்னங்கிறது எத்தனாவது பொசிஷனில் வரும்னா 14வது பொசிஷனில் வரும். அதே மாதிரி ஆறுங்கிறது பார்த்தீங்கன்னா 18வது பொசிஷனில் வரும். இதே மாதிரி எக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா 24வது பொசிஷனில் வரும். விங்கிறது பார்த்தீங்கன்னா 22வது பொசிஷனாக வருங்க. அப்போது இந்த கொஷினுக்கான ஆன்சர் பாருங்கள், 14 18 24 22 அப்படின்றத இந்த கொஷினுக்கான ஆன்சர். எந்த ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள், ஆப்ஷன் பியில் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பசில், அதே ரீசனிங்கில் இருந்தால் கொண்டு வந்திருக்கேன். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபைண்ட் the unknown number, விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்க சொல்லிட்டு 20 13 7ன்னு கொடுத்துருக்காங்க. 30 8 22ன்னு கொடுத்துருக்காங்க. 40 இந்த கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர் போடும்போது 28ன்னு கிடைக்கணும் கண்டுபிடிக்க போகிறோங்க. அதாவது 20லேருந்து 13 மைனஸ் பண்ணி பாருங்களேன். 20லேருந்து 13 மைனஸ் பண்ணால் என்ன கிடைக்கும்? 7ன்னு கிடைக்கும். அதை தான் நமக்கு 0 7ன்னு தேர்டு ரோவில் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி 30ல் இருந்து 8 மைனஸ் பண்ணால் என்னங்க கிடைக்கும்? 22ன்னு கிடைக்கும். அதே லாஜிக்கே நம்ம லாஸ்ட் இதுக்கு யூஸ் பண்ணிடலாம். லாஸ்ட் சீரீஸில் 40ல் இருந்து எந்த நம்பரை மைனஸ் பண்ணும்போது நமக்கு 28 கிடைக்கும்னு இருக்காங்க. அப்போ இந்த கொஷின் மார்க் தான் வேணும். இதை ஈக்குவல் டு அந்த சைடு கொண்டு போனால் ப்ளஸில் மாறிடும். இங்கே இருக்க ப்ளஸ் 28 ஈக்குவல் டு இந்த சைடு கொண்டு வந்தால் மைனஸில் மாறிடும். அப்போ 40ல் இருந்து 28 மைனஸ் பண்ணணும். கரெக்டுங்களா? மைனஸ் பண்ணால் நமக்கு கொஷின் மார்க் இருக்க இடத்துல என்ன நம்பர்னு தெரிஞ்சிடும். 40ல் இருந்து 30 மைனஸ் பண்ணால் 10ன்னு கிடைக்குங்க. நமக்கு இங்கே 28ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு நம்பரை கூட்டிக்க வேண்டியது 12. இப்போ 40ல் இருந்து 28 மைனஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 12ன்னு கிடைக்குங்க. ஸோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 12ன்றது ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, என்ன கேட்டிருக்காங்க? ரூபாய் 2 லட்சத்திற்கு ஒரு காரை விற்பனை செய்ததில் 20% நஷ்டம் அடைந்தார். அவர் காரின் வாங்கிய விலை என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க? By selling a car for ₹2 lakh a man suffered a loss of 20%. Find the cost price of the car. எப்பயுமே ஒரு காஸ்ட் ப்ரைஸுங்கிறது 100%. அதாவது காஸ்ட் ப்ரைஸுங்கிறது ஒன்றும் இல்லை, அதோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டாக இருக்கும், இல்லை அதோட வாங்கிய காஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நமக்கு என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இதிலிருந்து என்ன பண்ணியிருக்காங்க? 20% நஷ்டம் அடைஞ்சிருக்காங்க. அந்த பொருளோட விலை, அந்த காரோட விலை வந்து எப்பயுமே 100% இருக்குது. அதில் இருந்து 20% நஷ்டம் அடைஞ்சால் எவ்வளோ சதவீதம் இருக்கும்? 80% இருந்திருக்கும். கரெக்டுங்களா? இந்த 80% தான் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2 லட்சம் ரூபாய்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 2 லட்சம் ரூபாய்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கிராஸில் இருந்தால் மட்டும் மல்டிப்ளை பண்ணுங்கள், மீதி எந்த சைடில் வேணாலும் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இந்த காலம் வைஸில் சிம்ப்ளை பண்ணுறேன். 80ல் இருக்க ஒரு ஜீரோவையும் 100ல் இருக்க ஒரு ஜீரோவையும் கட் பண்ணி விட்டுறேன். அதே மாதிரி ரெண்டால் அடிக்கிறேன். 4 × 2 8, 5 × 2 10. இதே மாதிரி ரோ வைஸில் டாப்பில் இருக்க ரோ வைஸில் கட் பண்ணுறேங்க. 4ஆல் அடிக்கிறேன். 1 4 4, 5 × 4 20. பேலன்ஸ் எத்தனை ஜீரோ இருக்குது? 4 ஜீரோ இருக்குது. அந்த ஜீரோவை அப்படியே போட்டுறேங்க. ஓகேங்களா? 4 ஜீரோவாக போட்டாச்சுங்களா? இப்போ கிராஸில் இருந்தால் மல்டிப்ளை பண்ணும். அஞ்சையும் அஞ்சையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 25ன்னு கிடைக்கும். இங்கே எத்தனை ஜீரோ இருக்குது பாருங்கள், 4 ஜீரோ இருக்குது. அந்த 4 ஜீரோவை அப்படியே எடுத்து எழுதிட வேண்டியதான். அப்போது அந்த காரோட வாங்கிய விலைங்கிறது எவ்வளோ? 2,50,000 ரூபாய். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்க? 8, 9, 12 ஆகிய எண்களால் வகுபடும் மிகப்பெரிய 4 இலக்க எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. The greatest 4 digit number which is exactly divisible by 8, 9, 12 இஸ்ன்னு கேட்டிருக்காங்க. ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. 9999, 9996, 9696, 9936ன்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே சிம்பிளுங்க. நமக்கு கொஷினில் பாருங்கள், 9ன்ற ஒரு நம்பர் இருக்குங்களா? இந்த 9 வந்து கொடுத்துருக்க ஒவ்வொரு ஆப்ஷனாலையும் வகுத்து பார்த்துருங்க. இதுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்குங்க. எந்த நம்பரெல்லாம் கூட்டும் போது 9ன்னு கிடைக்குதோ அந்த நம்பர் எல்லாமே 9ஆல் வகுப்படும். இப்போ ஆப்ஷன் ஏல பாருங்கள், ஒவ்வொரு நம்பருமே 9ன்னு இருக்குது. ஸோ இந்த நம்பர் எல்லாமே கண்டிப்பாக 9ஆல் வகுப்படும். ஆப்ஷன் பியில் பாருங்கள், 3 நம்பர் வந்து 9ன்னு இருக்குது. அந்த 3 நம்பர் 9ஆல் வகுப்படும். மீதி இருக்க 6ங்கிறது 9ஆல் வகுப்படாது. ஸோ ஆப்ஷன் பிங்கிறது கண்டிப்பாக நமக்கு ஆன்சராக வராது. ஆப்ஷன் ஏ மட்டும்தான் இப்போதைக்கு பாசிபிளாக இருக்குது. ஏன்னா அந்த 4 நம்பருமே 9ஆல் டிவைட் ஆயிடுச்சு.
ஆப்ஷன் சி பாருங்க, 9 9 அடிச்சு விட்டுலாங்க. 6ஐயும் 6ஐயும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது? 12ன்னு கிடைக்குது. 12ங்கிறது 9ஆல் வகுப்படுமானா கண்டிப்பாக வகுப்படாது. ஸோ ஆப்ஷன் சியும் வராது. இதே மாதிரி லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், 9 9ங்கிறது அடி ஆயிரும். 3ஐயும் 6ஐயும் கூட்டும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? 9ன்னு கிடைக்கும். அப்போது 3ஐயும் 6ஐயும் ஆட் பண்ணும்போது நமக்கு 9ன்னு கிடைக்குது. ஸோ இது 9ஆல் டிவைட் ஆகும். அப்போ நமக்கு பாருங்கள், ரெண்டு ஆப்ஷன் நெக்லேட் ஆயிடுச்சு. நமக்கு இப்போ என்னென்ன ஆப்ஷன் இருக்குது? ஆப்ஷன் ஏ 9999 இருக்குது, ஆப்ஷன் டி 9936 இருக்குது. ஓகேங்களா? நமக்கு கிரேட்டஸ்ட் 4 டிஜிட் நம்பர்னு கேட்டாங்க. இதை வேற எந்த நம்பராலோ சிம்ப்ளை பண்ண முடியுமான்னு பார்த்தா இந்த 8ங்கிறது எதோட மல்டிபிளுங்க? நமக்கு 4ஓட மல்டிபிள் தானே 8. 4 2ஆல் பெருக்கும்போது 8ன்னு கிடைக்கும். இந்த 4 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 4ஆல் இந்த ரெண்டு நம்பரை டிவைட் பண்ணி பார்க்குறேன். எந்த நம்பர் வந்து 4ஆல் டிவைட் ஆகுதோ அந்த நம்பர் தான் கண்டிப்பாக ஆன்சராக இருக்க முடியும்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஏன் சார் இந்த 4ஓட டிவிசிபிலிட்டி ரூல், வகுப்படும் தன்மை விதிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. லாஸ்ட் ரெண்டு டிஜிட் வந்து 4ஆல் வகுப்பட்டுச்சுனாலே அந்த ஹோல் நம்பருமே வந்து 4ஆல் வகுப்படுன்னு சொல்லுவாங்க. அதுதான் 4ஓட வகுப்படும் தன்மை விதி, டிவிசிபிலிட்டி ரூல். அப்போ 99ங்கிறது 4ஆல் வகுப்படுமான்னு செக் பண்ணலாம். 99 4ஆல் எக்ஸாக்டாக டிவைட் ஆகுமா? 1 4 4, 2 4 8, பேலன்ஸ் என்ன? 1. 19 இருக்கு. 4 × 4 16, பேலன்ஸ் என்ன வருது? 3ன்ற நம்பர் வருது. அப்போது 9999ங்கிறது கண்டிப்பாக 4ஆல் டிவைட் ஆகாது. இப்போ ஆப்ஷன் டியை செக் பண்ணி பார்த்துடலாம். ஆப்ஷன் டியில் என்ன இருக்குது? லாஸ்ட் ரெண்டு நம்பர் 36ன்னு இருக்குது. இந்த 36 வந்து எக்ஸாக்டாக 4ஆல் டிவைட் ஆகுமானா ஆகும். 1 4 4, 9 × 4 36. அப்போ மிகப்பெரிய 4 இலக்கெண் வந்து 8 9 12ஆல் வகுப்படக்கூடிய நம்பர் என்னது? 9936, ஆப்ஷன் டி. இவ்வளோதாங்க. ஓகேங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் ரெட் ஹார்ட் கொடுத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம், அதாவது நம்பர் சிஸ்டத்தில் சிறப்பு தொடர் வரிசையிலேருந்து ஒரு கொஷின் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிள். ஃபைண்ட் the some, கூடுதல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன சீரீஸ்னு பாருங்களேன். 1 3 5. இந்த 1 3 5 எல்லாமே என்ன நம்பர்? ஒற்றைப்படை எண்கள். இந்த ஒற்றைப்படை எண்களோட கூடுதல் கேட்டிருக்காங்க. எத்தனாவது டேம் வரைக்கும் கேட்டிருக்காங்க? 40வது உறுப்பு வரைக்கும் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்களோட கூடுதல் வந்து இத்தனாவது உறுப்பு வரை இவ்வளோ டேம் வரைன்னு கேட்டாங்கனாலே இந்த டேம் இருக்குது பார்த்தீங்களா, அதை சிம்பிளாக ஸ்கொயர் பண்ணிடுங்க. என்ன டேம் கேட்டிருக்காங்க? 40வது டேம் கேட்டிருக்காங்க. இந்த 40ஐ ஸ்கொயர் பண்ணாலே 1லேருந்து 1 3 5 இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கப்போ 40வது உறுப்போட கூடுதல் என்னன்னு தெரிஞ்சிடும். சிம்பிளாக 0வை ஸ்கொயர் பண்ணும்போது 2 0 சேருங்க. ஓகேங்களா? 0வை ஸ்கொயர் பண்ணால் 2 0 சேரும். 4 மட்டும் தனியாக ஸ்கொயர் பண்ணால் என்ன வரும்? 4 × 4 16. அப்போ 40வது உறுப்பு வர இருக்கிறதோட ஒற்றைப்படை எண்களோட கூடுதல் என்ன? 1600. அம்பிட்டு தாங்க. ஓகேங்களா? ரொம்பவே சிம்பிள். அதாவது 1 3 5 இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கப்போ 40வது உறுப்பையும் வரைக்கும் எல்லா நம்பரையும் ஆட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ தான் கிடச்சிருக்கு?
1600. ஆப்ஷன் சின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இதே மாதிரி கொஷினில் 40க்கு பதிலாக நான் ஒரே ஒரு நம்பரை மட்டும் மாற்றிடுறேங்க. அது பார்த்தீங்கன்னா உங்களோட ஹோம்ஒர்க் சம், அதுவும் நம்ம டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 25 உறுப்புகள் வரை அப்படின்றதுக்கு என்ன ஆன்சர் வருன்றதை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் பார்ட் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் maths mathan. Thank you.